குழு நண்பர்களுக்கு வணக்கம். 6/9/2024 நம்ம இப்போது ஆக்கூர் பாலமுருகன் அவங்களோட இடத்துல இருக்கோம். இது வந்து பூங்கார் நெல் நட்டது பார்த்தீங்களா? இது என்னாச்சு, எல்லாம் சாவி ஆகிட்டு பாருங்க. பாருங்க, அதாவது பதர் சரியான முறையில் உள்ள அரிசி பிடிக்கல. ஏன்னா தண்ணி உப்பு பாருங்க எவ்வளோ சாதம் பாருங்கள். அந்த பகுதியில் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, இந்த பகுதியில் சரியில்லை. இந்த பக்கம் இது வந்து சொர்ணமசரி, இது வந்து தாக்கு பிடிக்குது.
சொர்ணமசூரி.
இதுக்கு அந்த பக்கம் தெரியுது பாருங்கள் தூரத்தில் பழுப்பா, அது வந்து ரத்தசாலி, அதுவும் தாக்கு பிடிக்குது. இது வந்து ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு மண் அதிகமாக இருக்கிற ஒவ்வொரு மண்ணுக்கு பூங்கார் வந்து சரியாக தாக்கு பிடிக்கல. தண்ணியில் வந்து உப்புத்தன்மை இருக்குது. கடற்கரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே உள்ள இடம் இது. சரியா? இதுதான் இப்போ உள்ள தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த நிலை. மழைக்காலத்தில் மட்டும் அந்த மழை தண்ணீரோடு கலந்து விடும்போது அது பாதிக்க மாட்டுது. இப்போது இதுக்கு நம்ம என்ன செய்யலான்னா, நிறைய தழை உரங்கள், இந்த மாதிரி நொச்சி, இந்த மாதிரி நிறைய தழை உரங்கள் வரப்பு ஓரத்தில் நிறைய தழையை வச்சோம்னா அது தாக்கு பிடிக்கும். அப்புறம் இந்த மோட்டார் தண்ணி வருது பாருங்கள், அது ஒரு மோட்டாரு, அந்த தண்ணி வருது பாருங்கள், நீண்ட வாய்க்கால் இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி வாய்க்கால் தெரியுது பாருங்கள். இது நெடுக்க வாய்க்கால். இது இந்த வாய்க்கால் வழியாக தான் தண்ணி ஓடுது. சரிங்களா? இந்த வாய்க்கால் வழியாக தண்ணி ஓடியாருது. இந்த மாதிரி வாய்க்கால்களில் நிறைய தழையை வெட்டி போட்டு மாட்டு சாணம், ஆட்டு சாணம், அந்த மாதிரி அதெல்லாம் போட்டு அது வழியாக மோட்டார் தண்ணியை ஓட விடும்போது அதில் இருக்கிற உப்பையெல்லாம் இந்த தழை, இந்த ஆட்டு புழுக்க, மாட்டு சாணி இதெல்லாம் சாப்பிட்ரும். இதில் வந்து எனக்கு அனுபவம் இருக்குது, நான் ஏற்கனவே அது மாதிரி செஞ்சுருக்கிறேன். அதனால் அப்படி இல்லைன்னா தாக்கு பிடிக்கும் திறன். பக்கத்தில் 60ஆம் குருவை நட்டுருக்கிறாரு, அது பரவாயில்ல போல் தோணுது. இந்த இடத்துல 60ஆம் குருவை பரவாயில்ல போல் தோணுது, அது வந்து தாக்கு பிடிக்குது.
ஆமாம், பூங்கார் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. பாக்கி 60ஆம் குருவை நல்லா இருக்கு.
பூங்காருக்கு மட்டும்தான், பூங்கார் மட்டும்தான்.
ஆமாம், இந்த மாரி இருக்குது.
ம் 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 பூங்கார் மட்டும் தாக்கு பிடிக்க மாட்டுது.
60ஆம் குருவையும் நல்லாயிருக்கு, ரத்தசாலியும் நல்லாயிருக்கு, சொர்ணமசூரியும் நல்லாயிருக்கு. பூங்கார்.
நண்பர்கள் இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. 60ஆம் குருவை பார்ப்போம். இந்த மாதிரி காஞ்சி போச்சுன்னா பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும் நம்மளுக்கு. இத்தனைக்கும் ஒரு நாற்றுங்கிற அளவில் நட்டது தான். பயிரெல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கிளைகளோட நல்லா பயிர் செழிப்பாக வளர்ந்து கதிர் வரும்போது பால் பிடிக்கிற தருணத்தில் இந்த மாதிரி அப்படியே உள்ள அரிசி பிடிக்காமல் சாவி ஆகிடுது. சரியா? அதனால் இதை வந்து கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. இதுக்கு பக்கத்தில் பாருங்கள், 60ஆம் குருமா அருமையாக விளைஞ்சிருக்கு பாருங்கள். இதே தண்ணிக்கு, இதே தண்ணி தான், இதே நிலம்தான், ஒரே நிலத்துல தான் நட்டுருக்குது ரெண்டும்.
சரிங்களா? இதுதான் தகவல். இதை பாருங்கள், கொஞ்சம் கூட சேதமே இல்லாமல்.
இதுவும் பூங்கார் தான். இதுவும் ஓரளவுக்கு.
இது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தழை உரம், அந்த நாத்தாங்கல்ல இருக்க தழை உரம் சாணி, அதிலேருந்து அந்த தண்ணி ஓடி வந்ததால் அந்த உப்பு வந்து பாதிக்கலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்ததாக கடந்து போகும்போது, இந்த நிலத்துலேருந்து கடந்து போகும்போது இது எல்லாம் உறிஞ்சிடுது. அதனால் வெறும் தண்ணி மட்டுமே போகுது, இதுக்கு தாக்கு பிடிக்கல. நான் சொன்னது மாதிரி இதில் ஒரு வாய்க்காலாக போட்டு அந்த வாய்க்காலை நிரப்பி விட்டுருந்தோம்னா இது தாக்கு பிடிச்சிருக்கும். இந்த நிலம் பூரா பூங்கார் தான். ஆனால் இதில் அந்த பாதிப்பு இல்லை, உப்பு பாதிப்பு இல்லை. காரணம் அந்த சாணம் தழை இதாக தெரியுது பாருங்கள் நாத்தாங்க, அதில் நிறைய போட்டிருக்கிறாரு. ஒரு நாற்று விட்டு நடுற ஆள், ஒரு ஒரு நாற்றா பிடுங்கி நடுற ஆள். நம்ம குழுவிலேயே பாலமுருகன் மட்டும்தான் விவசாயம்னு ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இதே வேலையை தான் செஞ்சிட்ருக்காரு. நம்முடைய தமிழர் வேளாண்மையுடைய அடுத்த கட்ட நகர்வு ஒற்றை நாற்றாக தான் இருக்கணும்னு நானும் சொல்லியிருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது 60ஆம் குருவை அருமையாக வளைஞ்சிருக்குது இது. சரியா? இதை கவனத்தில் வைங்க. மிக அதிகமான தழை உரம், சாணம், இது வந்து உப்பு அழிக்கக்கூடிய பண்பு உள்ளது. சரியா? அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான நெல் ரகம் நடணும். இது ஒரு எச்சரிக்கை பதிவு. நன்றி.